விட்டம் என தரப்பட்டுள்ளது. ஆகவே பி கியூ விட்டமா இருந்தா பாருங்க, இந்த விட்டத்தினால முழு வடிவத்தை நம்ம ஸ்பிளிட் பண்ணி யோசித்து பழகணும். சரியா? இது விட்டமா இருந்தா இது வந்து வட்டத்தை அரை வட்டமா பிரிக்கும். ஆகவே அந்த அரை வட்டம் பரிதியில் அமைக்கும் கோணம் செங்கோணமாக இருக்கும். சரியா? இந்த கோணம் செங்கோணம். அடுத்து இன்னொரு தேற்றமும் நம்ம யோசிக்கலாம். இந்த எஸ் பி கியூ ஆர் நான்கு புள்ளிகளும் வட்டத்தின் பரிதியில் அமைந்துள்ள புள்ளிகள். ஆகவே அது வந்து ஒரு வட்ட நாட்பக்கல். வட்ட நாட்பக்கல்ல எதிர்கோணங்கள் எப்படி இருக்கும்? இடையில ஒரு கோடு போயிருந்தாலும் நீங்க அதை விட்டுட்டு யோசிங்க. சரியா? வெளியில உள்ள வட்ட நாட்பக்கலை யோசிச்சு பாருங்க. வட்ட நாட்பக்கல்ல உள்ள எதிர்கோணங்கள் வந்து நூற்றி எண்பது பாகை, எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை. ஆகவே இவர் நூற்றி பத்துனா இவர் நூற்றி எண்பதுல இருந்து நூற்றி பத்தை கழித்தீங்கன்னா இது வந்து எழுபது பாகையாக வரும். எழுபது பாகை. இப்போ இந்த முக்கோணியை யோசிங்க. இந்த செங்கோண முக்கோணி, இந்த செங்கோண முக்கோணியில் முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை போட்டீங்கன்னா நூற்றி எண்பது. அந்த நூற்றி எண்பதுல இருந்து ஆல்ரெடி நமக்கு ரெண்டு கோணங்கள் தெரியும், தொண்ணூறும் எழுபதும். தொண்ணூறும் எழுபதும்னா நூற்றி அறுபது. சரியா? தொண்ணூறையும் எழுபதையும் கூட்டினீங்கன்னா நூற்றி அறுபது. நூற்றி எண்பதுல இருந்து நூற்றி அறுபதை கழித்தா அது வந்து இருபது பாகைக்கு சமன். ஆகவே எக்ஸ் சமன் இருபது பாகையாக இருக்கும்.